ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒரு மூன்று முக்கியமான காரியங்களை குறித்து தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நேற்று வரை கூட போலாம். முதலாவதாக இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்குமான 2023 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஆரம்பித்த அந்த பிரச்சனை அடுத்தடுத்த பிரச்சனையாக போய்க்கொண்டே இருந்தது. கடைசியாக ஒரு சீஸ்ஃபயர், ஒரு சமாதான காரியம் ஏற்பட்டது. ஆனால் அது ஏற்படும் போதே நம்ம சொல்லியிருந்தோம், இது நிரந்தரமாக இருக்காது அப்படின்னு. காரணம் என்னன்னா, இஸ்ரேலோடு கூட உடன்படிக்கை பண்ண எந்த அரபு நாடுகளும் பாலஸ்தீனர்களும் யாருமே இதுவரைக்கும் அதை ஃபாலோ பண்ணதாக நாம் பார்த்ததே கிடையாது. ஸோ இதுவும் அப்படிதான் ஆயிடுச்சு. இப்போ இஸ்ரேல் இந்த ஹமாஸ் சீஸ்ஃபயர் முடிவுக்கு வந்துருச்சு. இஸ்ரேல் இப்பொழுது பிரச்சனையை ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சொல்ல போனால் குண்டு வீச்சுகள் தொடங்கிருச்சு. 300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இந்த குண்டு வீச்சில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது என்னவாய் முடியும் அப்படிங்கிறத ஏற்கனவே நாம பார்த்துருக்கிறோம். நேற்று வரையில ஏசாயா புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் 29 முதல் 31 வசனங்களில் இதை பற்றி நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த தீர்க்க தரிசனம் தான் இப்போ நிறைவேற போகுதுன்னு நம்ம பார்த்தோம். இப்போ அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனைகள் உச்ச நிலையை அடையும். இந்த 20 லட்சம் பேர் அங்கே இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த இடம் முழுவதுமாக அங்கு அவங்களை அப்புறப்படுத்தணும், பக்கத்து நாடுகளுக்கு அனுப்பிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. முதல் காரியமாக யுத்தத்தை அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இன்னும் அதிகப்படி ஆகும். ஆகி கடைசியில் இதுதான் என்னவாய் முடியும்னு கேட்டிங்கன்னா, அந்த டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லக்கூடியதான அந்த மலை இருக்கு இல்லையா, அந்த இடத்தை எடுக்கக்கூடிய இடத்துக்கு வரும். அதைத்தான் ட்ரம்ப்பும் செய்ய போகிறார் என்று பார்க்கிறோம். இப்போ சமீபத்தில் எம்கே அப்படின்னு சொல்லுவாங்க. எம்கேனா நம்ம ஊரில் எம்பின்னு சொல்ற மாதிரி இஸ்ரேலில் எம்கே, மெம்பர் ஆஃப் நெசட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், அமெரிக்க பாராளுமன்றத்துக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. எழுதிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்களுக்கு இந்த டெம்பிள் மவுண்ட் மேலே தான் உரிமை உண்டு, டெம்பிள் மவுண்ட் எங்களுக்குரியது, ஸோ அதை எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த அலக்ஸா இருக்கக்கூடியதான அந்த மலை முழுவதும் எங்களுக்குரியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த மலை தான் கடைசியாக பிரச்சனையாக இருக்கும். எசேக்கியேல் 38 இதை பற்றி நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ கடைசியாக அந்த மலை இஸ்ரேல் கைக்கு தான் வரும். இன்னும் சொல்ல போனால் அந்த இடமும் வரும் என்பதை குறித்து நாம் ஏற்கனவே வேத வசனத்தின் ஆதாரத்தோடு கூட பார்த்தோம். இப்போ அதுதான் இப்போ நடந்துகிட்டே இருக்கு. அவர்களும் அதைத்தான் கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் அமெரிக்காவுக்கும் ஹவுத்தீஸுக்குமான பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சைனா தாய்வான் பிரச்சனை உச்சநிலையை அடைஞ்சிருக்குது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, வேதம் சொன்ன யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேடுவீர்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், எல்லாம் பர்ஃபெக்டா நடந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு நடுவுல இதுவும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த காசா பிரச்சனை பெருசாக மாறி இந்த ஜனங்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள், அல்லது அந்த ஜனங்களுக்கு பெரிய ஆபத்துகள் ஏற்படும். அதனுடைய விளைவாக அந்த இடம் முழுவதையும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் எடுக்கும். அதில் கடைசியாக அந்த டெம்பிள் மவுண்ட் இவங்க கைக்கு வரும். இதுதான் நடக்க போறதான மிக முக்கியமான காரியங்கள். இதனுடைய அப்டேஷன்ஸ் வருகிற காலங்களில் என்ன நடக்கும் என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ரெண்டாவது மிக முக்கியமாக நாம் பார்க்க போகிறது இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சந்தோஷமான செய்தி. சுனிதா வில்லியம்ஸ் ரொம்ப பத்திரமாக இங்கே வந்து சேர்ந்துட்டாங்க, பூமிக்கு வந்துட்டாங்க. ஏறக்குறைய 9 மாதத்துக்கு மேலே அங்கே இருந்தாங்க. அது ஒரு 8லேருந்து 10 நாள் பிரயாணம் தான் அவங்க போயிருக்கணும். ஆனால் அது 9 மாதத்துக்கு மேலே அங்கே இருந்தாங்க. அது பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. அவங்க திரும்பி கொண்டு வருவதற்கு நிறைய ப்ராப்ளங்கள் நடந்தது. அவங்கள கொண்டு வர முடியாமல் இருந்தது. அது மட்டுமல்ல, நாசாவால் கூட முடியாமல் இப்போது எலான் மாஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் தான் இதுக்கான காரியங்கள் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ சுனிதா வில்லியம்ஸ் சந்தோஷமாக வந்து சேர்ந்துட்டாங்க. உலகத்தில் இருக்கிற நிறைய ஜனங்க அதுக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஜனங்க அவங்கவுங்க அவங்கவுங்க வகையில் அவருக்காக வேண்டி இருக்கிறாங்க. எல்லாம் சந்தோஷமான விஷயம். ஆனால் இதில் ஒரு உண்மை தெரியுது பார்த்தீங்களா? நிதர்சனமான உண்மை என்னன்னு நமக்கு புரிஞ்சிருச்சு பாருங்க. ஏசாயா புஸ்தகம் 45ஆம் அதிகாரத்தில் 18வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லும் பொழுது, இந்த பூமியை மனுஷனுடைய குடியிருப்புக்கு என்று கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். வானங்களை சிருஷ்டித்து பூமியையும் வெறுமையாய் இருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை. இந்த குடியிருப்பு என்பது பூமியில் தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் பூமியை மட்டும்தான் கர்த்தர் குடியிருப்பிற்கு என்று செஞ்சிருக்கிறார். சிருஷ்டிப்புல கர்த்தர் செஞ்ச மிக முக்கியமான விஷயம் இது. 6ஆம் நாளிலே மனுஷனை படைத்தார்னு பார்க்கிறோம். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே மனுஷர்கள், அதாவது சிருஷ்டிப்புகள் வேற எங்கேயுமே இல்லை. எல்லாமே வெறுமையாக தான் இருக்கு. நீங்க எந்த பகுதிக்கு போங்க, மார்ஸோ மூனோ எங்க வேணாலும் போங்க, வெறுமையாக தான் இருக்கும். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிக் பேங் தியரி அல்லது பரிணாம வளர்ச்சி கொள்கை, இது எல்லாத்தையும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பூமியில மட்டும் ஏன் இப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு 1000 காரணம் சொல்றாங்க. ஆனா பைபிள் தெளிவா சொல்லுது, மனுஷனை பூமியில மட்டும்தான் மனுஷன் வாழ முடியும். அதுக்கு தான் கர்த்தர் படைச்சார். முதல்ல நிலாவில் போய் வாழ வைக்கிறேன்னு 1960களில் சொன்னாங்க, முடியல. அடுத்து செவ்வாய் கிரகத்தில் வாழ வைக்க போறேன்னு எலான் மஸ்க் சொல்லிட்டு இருக்கிறாரு, அதுவும் முடியாது. இவ்வளோ செலவு பண்ணி, நீ இன்னும் சொல்ல போனா நிலாவில் வாழ வைக்கிறதுக்காக அல்லது டெஸ்ட் பண்றதுக்காக எத்தனையோ கோடிகள் செலவாச்சு, எல்லாமே விருதா. இப்போ போய் அங்கே கல்லையும் மண்ணையும் அள்ளிட்டு வந்தாங்க. இப்போ திருப்பி மார்ஸுக்கு அங்கே போய் முடியாதுங்கிறத சொல்லிட்டாங்க. ஆனாலும் முயற்சி விடலை, செஞ்சு பார்க்குறோம் செஞ்சு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமா திரும்பினது நமக்கு ஒன்று சொல்லுது, நீங்க எவ்வளவு தூரம் வானத்துக்கு ஏறி போனாலும் அங்கே உங்களால் 9 மாதம் இருக்க முடியும், 10 மாதம் இருக்க முடியும். ஆனால் நிரந்தரமாக பூமியில தான் குடியிருக்க முடியும். அந்த 9 மாசமும் அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, அதனால் வரக்கூடிய விளைவுகள் எல்லாத்தையுமே எத்தனை வீடியோக்களில் எப்படி எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அவங்கள இனி அவங்க வந்து இதில் வச்சிருப்பாங்க, வச்சு அவங்கள முழுவதுமாக செக் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. பூமி தான் மனுஷனுடைய குடியிருப்புக்கு என்று கர்த்தர் படைச்சது. இதை இந்த சம்பவம் நமக்கு மீண்டும் தெளிவுபடுத்துகிறது. பூமியை தவிர மனுஷன் வேறெங்கும் வாழ முடியாது.
கடைசியாக இந்த நேற்று வரையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சொல்லிட்டு அதோடு கூட அந்த இப்போ நேற்று வரையில இந்த வாரம் நடந்த சம்பவத்தையும் நான் இணைச்சு சொல்றேன். அதாவது ஒரு 100-200 வருஷங்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஏத்திஸ்ட் இருந்தார். 18ஆம் நூற்றாண்டுகளில் ஒரு ஏத்திஸ்ட் இருந்தார். அவர் பேர் வால்டர்னு பேர். அவர் தான் வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிராக அதிகமாக எழுதினவர். அவர் காலத்துல கிறிஸ்தவத்தை ஒழிச்சிருவார் அப்படிங்கிற அளவுக்கு கூட அவரை பத்தி பேசினாங்க. அவர் கடைசியா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, இன்னும் 100 வருஷத்தில் இந்த பரிசுத்த வேதாகமம் ஒரு மியூசியத்துல தான் இருக்கும், எங்கேயுமே இருக்காது, அது வந்து ஒரு உபயோகமற்ற புத்தகமாக இருக்கும்னு சொன்னார். அப்படி சொல்ற அவர் இன்னொரு காரணத்தை சொன்னார். என்னன்னு கேட்டா, அவர் காலத்துல இருந்ததான ஒரு மிகப்பெரியதான சயின்டிஸ்ட் தான் வந்து சர் ஐசக் நியூட்டன், புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்சவர். உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து கடவுள் பக்தி உள்ளவர், தேவனை நம்புகிறவர், அவர் ரட்சிக்கப்பட்டவர். இன்னும் சொல்ல போனா ஐசக் நியூட்டன் சயின்ஸை பத்தி எழுதுனதை விட ஆண்டவரை பத்தி தான் நிறைய எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சர் ஐசக் நியூட்டன் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, தானியேல் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் நாகூம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் வச்சுக்கிட்டு அவர் ஒரு காரியம் சொன்னாரு. கடைசி காலத்தில் அறிவு பெருகி போகும், மனுஷர்கள் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள். அதோடு கூட அந்த நாகூம் புஸ்தகத்துல நீங்கள் வாசிக்கும் போது அந்த 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, ரதங்கள் தெருக்களில் கடகடவென்று ஓடி வீதிகளில் இடதுசாரி வலதுசாரியா வரும், அவைகள் தீவெட்டிகளைப் போல விளங்கி மின்னலை போல வேகமாய் பறக்கும். அதாவது ரோட்ல ரதங்கள் இடதுபுறமும் வலதுபுறமும் வரும். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா மின்னுமா, வசனம் சொல்லுது, தீவெட்டிகளை போல விளங்கி, அதாவது லைட். அதுக்கு அடுத்து மின்னலை போல வேகமாய் பறக்கும். இதை சொல்லிட்டு ஐசக் நியூட்டன் சொன்னாரு, மனுஷன் எதிர்காலத்துல 40 மைல் வேகத்துக்கு மேல அவன் போகக்கூடிய இடத்துக்கு வந்துருவான். 40 மைல்ல நம்ம ஊருக்கு ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு வச்சுக்கோங்களேன். 60 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு போற அளவுக்கு மனுஷன் வந்துருவான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இதுக்கு கவுண்டர் பார்ட்டா வால்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, பாருங்க ஐசக் நியூட்டன் எவ்வளோ பெரிய விஞ்ஞானி, அவருடைய அறிவுக்கு நம்ம உண்மையிலே தலை வணங்குறோம். ஆனா அதே நேரத்துல ஒரு கிறிஸ்தவம் அல்லது ஒரு பைபிள் அவரை எவ்வளவு பெரிய முட்டாளாக்கிடுச்சு பாருங்க. ஒரு மனுஷனால 60 கிலோமீட்டர் வேகத்துல போக முடியுமா பாருங்க, அப்படி இருந்தா அவன் செத்து போயிட மாட்டானா அப்படின்னு சொல்லி வால்டர் எழுதியிருந்தார். அதற்கு பிறகு இப்போ உங்களுக்கே இந்த வசனம் வந்து நிதர்சனமா அப்படியே 100% நிறைவேறிடுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வண்டி வந்து இடதுபுறமும் வலதுபுறமும் வாகனங்கள் போகுது, லைட்ஸ் போட்டு போறோம், தீவட்டிகளை போல இருக்கு, அப்படியே இருக்கு. நாகும் புஸ்தகம்லாம் ஒரு 2000 2500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புக்குன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராஃபஸி அதெல்லாம் இருக்கு. அதுல இப்போ மனுஷன் குறைஞ்சபட்சம் 200 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறவங்களா இருக்கிறாங்க, 150 கிலோமீட்டர் 140 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறவங்களா இருக்காங்க. எனக்கு இதுல ரொம்ப போன வாரம் என்னங்க இதுல விசேஷம் கேட்குறீங்களா? அதான் கார் கண்டுபிடிச்சாச்சு, பஸ் கண்டுபிடிச்சாச்சு, இதெல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயமாச்சே, இதுல போன வாரம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதுல லாஸ்ட் வேர்டு என்ன சொல்லுது பாருங்க, மின்னலை போல வேகமாய் பறக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஹைப்பர் லூப் அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது தரையில் நாம் போவதற்கு, இப்ப தரையில வந்து நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, ரயில்வேஸ் வந்து ட்ராக்ல போயிட்டு இருக்கு. ஆனா இப்படி போகும் பொழுது சில காரியங்கள் இருக்கு. உதாரணமாக அந்த காத்தை கிழிச்சிட்டு போகும்போது அந்த காத்தை உராய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல கொஞ்சம் காரியங்கள் இருக்கு. இந்த மாதிரி சில டேமேஜஸ்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால தான் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேல ரோட்வேஸ்ல போக முடியாது. விமானத்துல பறக்கிறவங்க தான் நீங்க பாத்தீங்கன்னா 1000 கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் போவாங்க. ரோட்ல போறவங்களால அவ்வளோ ஸ்பீடு 1000 கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் போக முடியாது. காரணம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால. இப்போ ஹைப்பர் லூப்னு ஒன்று கொண்டாந்துருக்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தெருக்கள்லையே அல்லது இந்த பூமியிலேயே மிகப்பெரிய பில்லர்ஸ் அமைச்சு அதுல ஒரு பெரிய நம்ம சுரங்கம் மாதிரி நம்ம பூமிக்கடியில தோன்ற மாதிரி அதுல பெருசா போட்டு அதுல மேக்னெட்டிக்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில எந்த ஒரு வீலோ எதுவுமே இல்லாம உராயாத மாதிரி அது வேகமா போகும்படி. இதுல எவ்வளவு ஸ்பீட் போலான்னு தெரியுமா? நம்ம இப்போ நம்ம கவர்மெண்ட்லயே கொண்டு வராங்க. அவங்க சொல்லியிருக்காங்க மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடியது அப்படின்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க, 1000 கிலோமீட்டர் வேகம் அப்படின்னு சொன்னா ஹாஃப் அன் ஹவர்ல நீங்க மதுரைக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்குதாமா. இப்போ சொல்லுங்க, மின்னலை போல போக முடியுமா முடியாதா? ஆல்ரெடி துபாயில இந்த மாதிரி காரியங்கள்லாம் ரெடியா இருக்கு. இப்போ நாம இந்தியாவிலையும் கொண்டு வரோம். நாகூம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், எத்தனை ஆயிரம் வருஷமானாலும் கர்த்தருடைய வேதம் அது உன்னதமானது, அதை அந்த வார்த்தைகள் ஒளியாதது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒளியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, 2000 வருஷமா 2500 வருஷமா இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு கேட்கான். ஒரு நாள் வந்தது, இப்ப நிறைவேறுகிறது நம் கண்களுக்கு முன்பாக. மனுஷர்கள் இடதுசாரி வலதுசாரியாய் போகிறார்கள். தீவெட்டிகளைப் போல விளக்குகள் எரிக்கிறது. அதையும் தாண்டி மின்னலை போல அவ்வளவு ஸ்பீடு ஜனங்கள் போக தொடங்குகிறார்கள். இதெல்லாம் வேதத்தினுடைய மகத்துவம் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.